யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 7ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு பம்பலப்பிட்டியை பதிவிடமாகவும் கொண்டிருந்த சொர்ணலிங்கம் பரமேஸ்வரி அவர்கள் 16/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அருணாசலம் சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நாகநாதி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், சொர்ணலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், பாலசுப்ரமணியம், காலம் சென்ற சிவலோகநாதன், ஜெகதீஸ்வரி, கைலாசநாதன், பஞ்சலிங்கம், சண்முகலிங்கம், தனேஸ்வரி, பாலேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பேரம்பலம், தர்மலிங்கம் மற்றும் சௌந்தரநாயகி, செல்வநாயகி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கிரிதரன், தர்மினி, பரணிதரன், மயூதரன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், பிரின்சி, சுபாசன், சுகிர்தா ஆகியோரது அன்பு மாமியாரும், அனுஷ், பிரதீஷ், மிர்ஷிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.